R R B Group D syllabus வந்து எல்லாருமே வந்து ஆல்ரெடி எடுத்து படிச்சிருப்பீங்க. சப்போஸ் ஏதாவது ஒரு டாபிக் வந்து நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா அதை வந்து அந்த சம்மந்தமாக எதுவும் படிக்கணுன்னா நீங்கள் எடுத்து படிச்சுக்கோங்க. ஸோ அதுக்காக தான் இன்றைக்கி வந்து நம்ம இதை அப்லோட் பண்ணுறோம். இதுக்கு எடுத்துக்காட்டாக இப்போ என்ன சொன்ன என்னென்னா ஒரு டாப்பிக்லேருந்து எப்படியெல்லாம் வந்து கேட்கலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ரயில்வே படத்திட்டத்தில் ஃபஸ்ட்டு வந்து மேக்ஸ் கேட்பாங்க, அடுத்து ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்டு ரீசனிங் கேட்பாங்க, அடுத்து ஜென்ரல் சயின்ஸ் கேட்பாங்க, அடுத்து கரண்ட் அஃபேர்ஸ் கேட்பாங்க. ஸோ மேக்ஸில் வந்து உங்களுக்கு முப்பது மார்க்குக்கு வரும். ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங் வந்து இருபது மார்க், ஜென்ரல் சயின்ஸ் வந்து இருபத்தஞ்சு மார்க் அண்ட் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து உங்களுக்கு இருபத்தஞ்சு மார்க். அதாவது இருபத்தஞ்சு கேள்விகள், இருபத்தஞ்சு கேள்விகள், இருபது கேள்விகள், முப்பது கேள்விகள் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ கொஸ்டி எக்ஸாம் வந்து நைன்ட்டி மினிட்ஸ், அதாவது ஒன்றரை மணி நேரம் வந்து உங்களுக்கு நடக்க போகுது. ஸோ நல்லபடியாக எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணுங்கள். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து மேத்தமெட்டிக்ஸ், மேத்தமெட்டிக்ஸ்லேருந்து என்னென்ன டாபிக் கீழே வந்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வரும் அப்படிங்கிறது கொடுத்துருக்கோம். ஸோ ரெண்டாவது வந்து ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங்க்கு கீழே என்னென்ன டாப்பிக்கில் கொஸ்டின் வரும், அண்ட் தேர்டு வந்து ஜென்ரல் சயின்ஸ் வந்து எதுக்கு கீழே கொஸ்டின் வரும், அண்ட் கரண்ட் அஃபேர்ஸில் எந்தெந்த டாபிக் கீழே வந்து கொஸ்டின் வரும் அப்படிங்கிறத இதில் வந்து கொஞ்சம் விரிவாக வந்து சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து மேத்தமெட்டிக்ஸில் வந்து நம்பர் சிஸ்டம், நம்பர் சிஸ்டம் வந்து ஃபஸ்ட்டு டாபிக். இதில் வந்து ஒரு நாலஞ்சு நம்பர் கொடுத்து உங்களுக்கு வந்து மிஸ்ஸிங் நம்பர் என்ன, ஃபைண்ட் the serious, so அடுத்த நம்பர் என்ன, ஸோ இந்த மாதிரிலாம் கேட்பாங்க. ஸோ நம்பர்ஸ் நம்பர்ஸை வச்சு உங்களுக்கு எந்த மாதிரியான கொஸ்டின்ஸ்லாம் கேட்க முடியுமோ அது எல்லாமே வந்து இந்த நம்பர் சிஸ்டத்தில் வந்துடும் உங்களுக்கு. இப்போ எடுத்துக்காட்டாக ஒரு டூ ஃபோர் சிக்ஸ் எயிட், அடுத்து வந்து அடுத்த நம்பர் என்ன அப்படின்னு கேட்டால் என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட் நம்பர்லேருந்து செகண்ட் நம்பரில் செகண்ட் நம்பர்லேருந்து கழித்து பார்க்கணும். ஃபஸ்ட்டு கழித்து பார்க்கும்போது நாலுலேருந்து ரெண்டு போச்சுன்னா ரெண்டு, ஸோ நெக்ஸ்ட்டு ஆறுலேருந்து நாலு போச்சுன்னா ரெண்டு. ஸோ வந்து கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ வித்தியாசம் வருது, ரெண்டு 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 தான் வருது. அப்போ வந்து நம்ம ஆன்சர் வந்து என்ன வரும், அடுத்து அதே ரெண்டு வித்தியாசத்தில் தான் வரப்போகுது, ப்ளஸ் பண்ணியிருக்காங்க ரெண்டை. ஸோ வந்து அடுத்து எட்டுக்கு அப்புறம் பத்து. ஸோ ஆன்சர் பாருங்கள், பத்து இருக்கும், பத்தை வந்து நீங்கள் போட்டுடலாம். இது வந்து ஒரு எக்ஸாம்பிளாக தான் நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி எப்படி வேணாலும் கஷ்டமான கொஸ்டின்ஸ் கொடுக்கலாம். ப்ரைம் ப்ரைம் நம்பர்ஸ் கொடுக்கலாம், அதில் நெக்ஸ்ட் நம்பர் என்ன, மைனஸ் நம்பர் கொடுக்கலாம், ப்ளஸ் ஒன் நம்பரை கூட்டி கூட்டுற மாதிரி கொடுக்கலாம், ப்ளஸ் ஹண்ட்ரட் கொடுக்கலாம், ப்ளஸ் பத்து நூறு ஆயிரம் கூட்டுற மாதிரி கொடுக்கலாம், இருபத்தஞ்சு ஐம்பது எழுபத்தஞ்சு கூட்டுற மாதிரி கொடுக்கலாம். அதே மாதிரி ஸ்கொயரில் கொடுக்கலாம், க்யூப்பில் கொடுக்கலாம், எப்படி வேணாலும் கொடுக்கலாம் உங்களுக்கு. ஸோ நீங்கள் வந்து அந்த அந்த மூளையை வந்து கொஞ்சம் ட்ரெயின் பண்ணி என்ன டைப்பில் வந்திருக்கும் அப்படின்னு.